ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து இன்றைக்கி எனக்கு உடம்பு சரியில்லாம போனதுனால நான் வீடியோ விட்டு ரொம்ப நாள் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இனிமேல் நான் விடுறேன். இப்போ வந்து நம்ம இறா வறுவல் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முந்தி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க. ரொம்ப கெஞ்சி கேட்குறேன், ஒரு லைக், ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்புறமா பாருங்கள், கொஞ்சம் உதவியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூனு இல்லை அரை ஸ்பூனு எறாவுக்கு தகுந்த மாதிரி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூனு இஞ்சி பூ பேஸ்ட்டு. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ அதில் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூனு ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் காஷ்மீர் சில்லி, கொஞ்சம் கலருக்காக காஷ்மீர் சில்லி எல்லாமே போட்டுக்கோங்க. எல்லாமே போட்டுட்டு மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. சோம்பு தூள் இருந்தால் அதுவும் கூட போட்டுக்கலாம். போட்டு உப்பு, அதுக்கு தேவையான உப்பையும் போட்டு கொஞ்சம் நல்லா பெசரி விட்டுருங்க. இப்போ வந்து இதில் ஃபிஷ் ஃப்ரை மசாலா இருந்தால், ரெடிமேட் மசாலா இருந்தால் அது ஒரு ஒரு ஸ்பூன் நான் போடுறேன். இருக்குது, நான் போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் மசாலாவும் கொஞ்சம் போடுறேன். நீங்கள் இருந்தால் போட்டுக்கலாம். போட்டு
வாழைப்பழம்.
கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஃபிஷ் ஃப்ரை, ஒரு அரை ஸ்பூனுக்கு லெமன் ஜூஸ் போட்டு நல்லா பெசரிடுங்க. பெசரி ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். நல்லா ஊற வச்சுட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் வந்து நீங்கள் எண்ணெய் எதுவுமே விட வேணாம். சும்மா வெறும் பேனில் இதை போட்டு அப்படியே வேக விட்டுருங்க. எந்த தண்ணி எதுவுமே, எண்ணெய் தண்ணி எதுவும் விடாதீங்க. அதுவாக வெந்து தண்ணி எல்லாம் வெளியே வந்து அது வத்துற வரைக்கும் அது வேகட்டும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு, இது சா ரசம் சாம்பார் இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வந்து இது நல்லா வத்தட்டும். தண்ணி வரும். தண்ணி வந்து தண்ணி விடும், வெளியே விடும். அந்த இறாவுலேருந்து எல்லா தண்ணியும் வந்து அப்புறம் தானாக வேகும். நம்ம வந்து எந்த தண்ணியும் நம்ம இதில் ஊற்றலை, ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வருது பாருங்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வெளியே வந்து எல்லா தண்ணியுமே வந்து அதுக்கு அதுக்கப்புறம் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். பண்ணி அது வெந்துடும். நல்லா வெந்து தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் தான் நம்ம இதை வறுக்கணும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ தண்ணி எல்லா மசாலாவோடு சேர்ந்து வேகட்டும். வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு வறுவல். நம்ம வந்து தொக்கு செய்வோம், குழம்பு செய்வோம், எறா தொக்கு பண்ணுவோம், எறா அது அரைச்சி போட்டு கூட பண்ணுறது இருக்குது, எல்லாமே செய்வோம். ஆனால் இந்த மாதிரி வறுவல் வந்து பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் ரொ எண்ணெயில் பொரித்து எடுப்பாங்க, அது மாதிரி பொரிக்காமல் இது நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்து எடுக்க போகிறோம். நல்லா வே வேகட்டும். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆகும். எறாவெல்லாம் ரொம்ப நேரம் வெந்தாக்கா ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் கரெக்டாக அந்த தண்ணி வற்றுற வரைக்கும் வெந்தாலே போதும். எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். தக்காளிலாம் எதுவும் நான் சேர்க்கலை, கொஞ்சம் லெமன் ஜூஸ் மட்டும் கொஞ்சம் விட்டுருக்கேன் இந்த புளிப்பு சுவைக்காக. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்பப்போ மூடி வச்சுருந்தா அப்பப்போ திறந்து திறந்து நம்ம கிண்டிக்கணும்.
இல்லைன்னா யாரும்
கொத்தமல்லி தழை இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம்.
அவன் திருடனா அவன் இல்லை நான் அது சொன்னா நான் நம்ப போறேனா?
வத்திடுச்சு தண்ணியெல்லாம். இப்போ வந்து நம்ம இதை வந்து வேறு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம்.
சும்மா சொல்லிட்டே இருக்கக்கூடாதுல.
நம்ம மசாலா பெசரி வச்ச பாத்திரத்துலேயே நான் இதை எடுத்துக்குவேன். எடுத்துகிட்டு இந்த பாத்திரத்தை கழுவிட்டு அடுப்பில் வச்சு வைப்பேன். ஏன்னா எல்லாத்தையும் மீன் கவுச்சியாக வர பண்ண வேணாமே அப்படின்னு ஒரே பாத்திரத்துலேயே செய்யலாம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் இல்லை இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு வேறு பாத்திரத்தில் செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி எல்லாமே வத்திருச்சு. இப்போ இதை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் எடுத்துக்க போகிறோம்.
ஆ, இதை பிரித்து உனக்கு ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சு தரேன். யார் யாருக்கு எவ்வளோ
நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள், மசாலா எல்லாம் சுட்டி.
எல்லாத்துக்கும் எல்லாம் இவ்வளோ தான். ம்.
இப்போ இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வேறு தட்டில் ஒன்று பவுலில் எடுத்துகிட்டு இந்த பாத்திரத்தை கழுவிட்டு இதை அடுப்பில் வச்சு நம்ம செய்ய போகிறோம். திரும்ப வச்சுட்டு இப்போ இதில் எண்ணெய் விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வேணாம்.
சும்மா ஒரு கரண்டி, ஒரு ஒரு குழி கரண்டி விடுங்க. இல்லை நாலு ஸ்பூன், மூணு டேபிள் ஸ்பூன், இல்லை நாலு ஸ்பூனாக இருந்தால் ஸ்பூன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டாலே போதும். அதை விட்டு அது நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அவ்வளோதான். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இது நல்லா செவக்கட்டும். வெங்காயம் செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த வேக வச்சு வச்சுருக்க அந்த இறாவை இதில் போட்டு நல்லா நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் அதை அப்படியே கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான ஒரு இறா வறுவல் கிடைக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள், அப்படி ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது thank you for watching. Thank you. அடுத்த வீடியோவில் வரேன். பாய்.